முருகனுக்கு வேல் கொடுத்தவர் சிவபெருமான் மற்றும் பராசக்தி உமாதேவி. புராணங்கள் மற்றும் கந்த புராண செய்யுள் கூறும்படி சிவபெருமான் தனது அம்சமான பராசக்தியிடம் இருந்து வேலாயுதத்தை உருவாக்கி அதனை முருகனுக்கு கொடுத்தார். இது முருகனுக்கு வலிமை, சக்தி மற்றும் விசுவாசத்தை குறிக்கிறது. மேலும் பராசக்தி வலியுடன் கூடிய வேலை முருகனுக்கு வழங்கி அவன் சூரபத்மனை போராடி வெல்ல உதவியதாகவும் கூறப்படுகிறது. சில மரபுகளில் வெயிலுகந்தம்மன் பராசக்தியின் ஒரு வடிவம் முருகனுக்கு வேலை வழங்கியதென திகழ்கின்றார். எனவே முருகனுக்கு வேல் பராசக்தியின் தெய்வீக உதவியுடன் சிவபெருமான் கொடுத்த ஆயுதமாகும். சிவபெருமான் சூரபத்மன் என்ற அரக்கனை அழிக்க வேண்டிய ஆவசியம் உணர்ந்து தனது ஆற்றலின் அம்சம புயிஸ் ஃப்ரம் பென்டீன்ட் ஐந்து கொண்ட பதினோவது ருத்திரர்களின் ஆயுதங்களையும் பராசக்தி உமாதேவியிடம் கொடுத்து முருகனுக்கு ஆயுதம் ஒன்றை வழங்குக என்று கூறினார். இதிலிருந்து உமாதேவி பராசக்தி தன்னுடைய சக்தியை குழிந்து கொண்டு வேலாயுதம் எனும் தெய்வீக வேலை உருவாக்கி முருகனுக்கு வழங்கினார். இந்த வேல் சக்தி, அறிவு, மறுபடியும் பகைவர்களை அழிக்கும் வலிமை ஆகியவற்றை அடக்கும் புனித ஆயுதமாக மதிக்கப்படுகிறது. புராணங்களின் கந்தபுராண செய்யுளில் கூறப்படுவது போல் சிவபெருமான் பராசக்தியின் சக்தியுடன் கூடிய வேலாயுதத்தை முருகனுக்கு அளித்தார் என்பது புராண மரபு. அன்றோ முன் பராசக்தி தன் மகனுக்கு வேலை கொடுத்து சூரபத்மனை போன்ற அரக்கர்களை வெளியேற்றி நீதி நிலை வைத்த வரலாறு மரபு உள்ளது. முடிவில் இந்த வேல் சூரனை வத செய்யும் போது முருகனுடைய விரலில் இருந்தது. அது தெய்வீக சக்தியை மற்றும் அறிவை குறிக்கும். திருச்செந்தூர் அருகிலுள்ள வேயிலுகந்தம்மன் தெய்வம் முருகனுக்கு வேலை வழங்கியதாக கொள்ளப்படுகிறது. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் அங்கு அம்பாள் வேல் வழங்கியதற்கான விழாக்கள் நடக்கின்றன. முருகனுடைய வேல் என்பது வெற்றி, அறிவுத்திறன் மற்றும் தெய்வீக சக்தியின் அடையாளமாகும். இது முருகனின் போராச்சரங்கம் மட்டுமல்லாமல் பக்தர்களுக்கான ஒரு ஆன்மீக வழிகாட்டி ஆயுதமாகும். அது சூரனை நீக்கி சுதந்திரம் மற்றும் நேர்மையை நிறுவுகிறது. எனவே முருகனுக்கு வேல் கொடுத்தவன் சிவபெருமான். பராசக்தி தனது சக்தியால் வேலை உருவாக்கி முருகனுக்கு வழங்கினாள் என்றும் கூறப்படுகிறது. இந்த கதையின் முக்கிய நோக்கம் முருகனுடைய வலிமை, அறிவு மற்றும் சரியான பாதையில் செல்லும் வீரம் ஆகியவற்றை வெளிப்படுத்துவதாகும். வேல் என்பது முருகனுடைய தலை சிறந்த ஆயுதமாகும்.
கந்த புராணம் மற்றும் பல புனித நூல்களில் வேல் என்பது இருளினை அகற்றும் சக்தியான தீ, சூரியன், சந்திரன் போன்ற இயற்கை சக்திகளின் குறியீடாகவும் அரக்கர்களை அழிக்கும் வீர ஆயுதமாகவும் விவரிக்கப்பட்டுள்ளது. அருணகிரிநாதர் பாடிய வேல் வகுப்பு மற்றும் வேல் விருத்தம் போன்ற கவிதைகள் வேலின் மகத்துவத்தை, அதன் சக்தி மற்றும் புனித கருத்துக்களை விரிவாக எடுத்துரைக்கின்றன. வேல் என்பது பகைவர்களை அழித்தல் மட்டுமல்லாமல் மனதில் இருக்கும் ஆசைகள், விருப்பங்கள் மற்றும் நச்சு வாசனைகள் போன்ற அசுத்தங்களை அழிக்கவும் உதவும் தெய்வீக சக்தியாக கருதப்படுகிறது. மூட நம்பிக்கைகள் மற்றும் அசுத்தங்களை அகற்றுவதே வேலின் ஒரு முக்கிய பொருள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் ஆசையில்லாத மனம் கடவுளை உணரும் திறன் பெறும். மேலும் வேல் என்பது வேட்டையாடல், போர்க்குணம், வீரத்திற்கும் நீதிக்கும் சின்னமாகும். அதனால் தமிழகத்திலும் பலர் வேல் பெயரை அடையாளமாக கொண்டு புகழ்விக்கப்படுகிறார்கள். வேல் என்பது குமரனுடைய ஆர்வமுள்ள போராட்ட சக்கர விழாவின் அடையாளமாக அனைவராலும் விரும்பப்படுகின்றது. திருச்செந்தூர், பழனி, திருத்தணி போன்ற முருகன் கோவில்களில் வேல் மிகவும் வலுவான மற்றும் புனிதமான சின்னமாக வழிபடப்படுகிறது. இக்கதைகளில் வேல் என்பது சிவசக்தி இணைந்த அசுரர்களுக்கு எதிரான ஒரு புனித ஆயுதம். முருகனின் தெய்வீக சக்தி மற்றும் பூமியில் நீதி நிலைநாட்டுவதின் அடையாளமாக இது பக்தர்களுக்கு பெரும் அர்த்தம் வாய்ந்தது. இந்த கதை மற்றும் வேலின் சின்ன பலன் பூஜைகளிலேயும் பக்தி நடைமுறைகளிலும் தெளிவாக உலவுகிறது. ஆகவே வேல் என்பது ஒரு வகையில் நன்மையின், வெற்றியின், விசுவாசத்தின் மிக முக்கியமான அடையாளம் ஆகும். இதுபோன்று கடவுளின் வரலாற்று கலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.